வணக்கண்ணா. அந்த ஈகோ பாருங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பதினேழுங்க, ஈரோடு நம்பருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஈரோடு நம்பருங்க. ஒரு ஓனருங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டுங்க. சிங்கிள் ஓனருங்க. வண்டி பார்ட்டி வண்டி பார்ட்டிகிட்டே தான் இருக்குது. வண்டி மிக தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கூட ஆப்பில் செக்கப் பண்ணிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, சிங்கிள் ஓனருங்க. வண்டி நல்லா த குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு டயர் புதுசுங்க. ரெண்டு எண்பது காசு பட்டன் இருக்கும். வண்டி தெளிவான வண்டிண்ணா, அடிக்கடி படாத வண்டி தான். பார்ட்டி பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேராக வாங்க, பத்து அறுபது குறைச்சி பேசி எடுத்துறேன். தேவைப்பட்ட ஐடியா இருந்தால் கூப்பிடுங்கண்ணா. வணக்கண்ணா. அந்த ஈகோ பாருங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பதினேழுங்க, ஈரோடு நம்பருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஈரோடு நம்பருங்க. ஒரு ஓனருங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டுங்க. சிங்கிள் ஓனருங்க. வண்டி பார்ட்டி வண்டி பார்ட்டிகிட்டே தான் இருக்குது. வண்டி மிக தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கூட ஆப்பில் செக்கப் பண்ணிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, சிங்கிள் ஓனருங்க. வண்டி நல்லா த குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு டயர் புதுசுங்க. ரெண்டு எண்பது காசு பட்டன் இருக்கும். வண்டி தெளிவான வண்டிண்ணா, அடிக்கடி படாத வண்டி தான். பார்ட்டி பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேராக வாங்க, பத்து அறுபது குறைச்சி பேசி எடுத்துறேன். தேவைப்பட்ட ஐடியா இருந்தால் கூப்பிடுங்கண்ணா.